ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேடிக்கை பாருங்க, எனக்கே சிரிப்பு தாங்க முடியல. நீங்கள் பார்க்குறீங்களே இந்த வேடிக்கை பாருங்கள், இந்த ராஜேஷ் நான்சி காமெடி கொஞ்சம் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டுங்க. நானும் திரும்பி திரும்பி ரிக்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். கொஞ்சம் கருணை காட்டி தயவோடு கொஞ்சம் இந்த அது பார்த்த உடனே கொஞ்சம் like, subscribe and comment please. பாருங்கள், வீடியோ பாருங்கள்.
Oh, no, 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 no.
உங்க ஒய்ஃப் தான் அப்படி பண்றாங்க. ஆ, உங்க ஒய்ஃப் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போறாங்க. அவங்க வந்துட்டு போனதும் எங்க ஒய்ஃப் என்கிட்ட சண்டை போடுறாங்க. எங்க ஒய்ஃப் தங்கமானவங்க. ஆமா, அது வரைக்கும் கம்முன்னு தான் இருக்காங்க. உங்க ஒய்ஃப் சில டைம் வந்து கால் பண்ணி பேசுறாங்க. அந்த கால் பேசி முடிச்சதும் எங்க ஒய்ஃப் என்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. ஆமா,
ஏன்பா எவ்வளோ கவலையாக சொல்கிறார் பாரு. கடைசியில் தாங்க இதுக்கு ஒரு பயங்கரமான வெடி ஒன்று இருக்குது பாருங்களேன் லாஸ்ட்டில்.
அது வரைக்கும் அமைதியா தான் இருக்காங்க. ஆமா, உங்க ஒய்ஃப் அடிக்கடி இங்க வர வேணாம் சொல்லுங்க, அடிக்கடி கால் பண்ண வேணாம் சொல்லுங்க எங்க ஒய்ஃப் கிட்ட. ஆ சரி, ஓகே, வைக்கிறேன்.
எங்க யாருங்க போன்ல?
உங்க அப்பா தான்.
Oh, no, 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 no.
நல்லதெல்லாம் இன்னொரு வாட்டி கூட பார்க்கலாம் இல்லையா? Please repeat.
உங்க ஒய்ஃப் தான் அப்படி பண்றாங்க. ஆ, உங்க ஒய்ஃப் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போறாங்க.
ஆ,
அவங்க வந்துட்டு போனதும் எங்க ஒய்ஃப் என்கிட்ட சண்டை போடுறாங்க.
ஏன் தூண்டி விட்டுட்டு போகிறாங்களா அவங்க சண்டை போட சொல்லி?
எங்க ஒய்ஃப் தங்கமானவங்க.
ஐயோ பாவம், அவ்வளோ தங்கமானாங்க. பிளான் பண்ணி பேசுகிறான். ஐயோ ராஜேஷ், அந்த அம்மா பாரு சிரிக்கிறாங்க.
ஆமா, அது வரைக்கும் கம்முன்னு தான் இருக்காங்க.
ஆ
உங்க ஒய்ஃப் சில டைம் வந்து கால் பண்ணி பேசுறாங்க.
ஆ
அந்த கால் பேசி முடிச்சதும் எங்க ஒய்ஃப் என்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க.
ஆ ஏன் கால் ப அப்படின்னு பேசி உன் புருஷங்கிட்ட போய் சண்டை போடுன்னு அவங்க வந்து சொல்லி கொடுக்குறாங்களா என்ன ஃபோனில்?
ஆமா, அது வரைக்கும் அமைதியா தான் இருக்காங்க.
ஐயோ சிரிப்பு அந்த அம்மாக்கு.
ஆமா, உங்க ஒய்ஃப் அடிக்கடி இங்க வர வேணாம் சொல்லுங்க. அடிக்கடி கால் பண்ண வேணாம் சொல்லுங்க எங்க ஒய்ஃப் கிட்ட. ஆ சரி, ஓகே, வைக்கிறேன்.
எங்க யாருங்க போன்ல?
உங்கள் அப்பா.
உங்க அப்பா தான்.
அதாவது வந்து இவ்வளோ நேரம் நான்சியோட அம்மா பற்றி தான் இவர் வந்து நான்சியோட அப்பா கிட்ட பேசுகிறார். வேடிக்கையாக இருக்குல்ல?
Oh, no, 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 no.
உங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தங்கல்ல வேடிக்கை? கடைசியில் எப்படி வேடிக்கை வெடி வெடிச்சதில்லை, அதுதான் ராஜேஷோட காமெடி. பார்த்தீங்கல்ல? Please like, subscribe and comment. Thank you. God bless you all. நல்லா இருங்க.